Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த tutorial என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட Internet Speed நம்ம வந்து எப்படி Measure பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா speedtest.net. இந்த URL உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா பிகின் டெஸ்ட்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் வந்து சர்வர் செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளோட Internet Speed வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகி காமிக்கும். இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்கோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து டவுன்லோட் Speed வந்து நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது, அப்லோட் Speed எந்த அளவுக்கு இருக்குது, நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டவுன்லோட் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 சம்திங்கில் இருக்குது, 8 MB ரேஞ்சில் தான் இருக்குது. பிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 மில்லி செகண்ட்லேருந்து எனக்கு கனெக்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அப்லோட் ஸ்பீடை வந்து Measure பண்ணி பார்ப்போம். டவுன்லோட் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8.75 Mbps ஸ்பீடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அப்லோட் ஸ்பீடை வந்து Measure பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டேன். அப்லோட் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3.4 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து எப்படி Measure பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ என்னோடய மொபைல் ஸ்க்ரீனை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்கள் மொபைலில் உள்ள ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் speedtest.netனு ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதோட இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்பை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபைண்டிங் the best சர்வர்னு ஒரு மெசேஜ் பாஸ் ஆகிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பீடை வந்து நம்ம Measure பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பிங் வந்து டெஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து டவுன்லோட் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 Mbps ரேஞ்சில் இருக்குது எனக்கு ஸ்பீடு. நெக்ஸ்ட்டு வந்து அப்லோடிங் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். அப்லோட் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 Mbpsல இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு மெனுவும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். க்ரீன் கலரில் நமக்கு வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும் ஒவ்வொரு மெனுவும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போதும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து Internet Speed வந்து Measure பண்ணணும். மறந்துடாமல் இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Facebook கில் Tamil Tutorials World அந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மெசேஜ் பாஸ் ஆகும். ஸோ நீங்கள் அதை பார்த்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்க முடியும். மறந்துடாமல் Subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe.